ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதாரவரிஷ்டாய Ramakrishna ய தே நம. ஜனனீம் சாரதாம் தேவீம் Ramakrishna ஜகத்குரும் பாதபத்மே தயோ ஸ்ருத்வா பிரணமாமி முஹுர்முஹுர். நமஸ்தே யதிராஜாய Vivekananda சூரயே சத்சிசுகஸ்வரூபாய சுவாமினி தாபஹாரிணி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. பூஜைக்குரிய சுவாமிஜி பெருமக்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு இடத்துல ஒரு ஊரில் 10 பேர் உட்காந்துருந்தாங்க. ஒருத்தன் போய் கேட்டான், ஒரு 10 பத்தினி பேரை சொல்லுங்க அப்படின்னு. சீதை, சாவித்திரி, தமயந்தி அப்படின்னு. அப்புறம் அதுக்கு மேலே தெரியாது, அவ்வளோதான் அப்படின்னு. 5-6 பேர் கேட்டு பார்த்தா எல்லாமே அதே தான் சொன்னான், திருப்பி அதுக்கு மேலே தெரியல அப்படின்னு. அப்போ அவன் கேட்டான், ஏன் உங்கள் மனைவி பத்தினி இல்லையா, உங்கள் அம்மா பத்தினி இல்லையா, உங்கள் அக்கா தங்கச்சி பத்தினி இல்லையா, இவங்க பேர்லாம் ஞாபகம் வரலையா அப்படின்னு. அந்த மாதிரி சீடர்கள் வாழ்ந்தார்கள் கடவுள். நாமெல்லாம் யாரோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்? குருதேவர் சொல்லியிருக்கார், எண்ணெய் இல்லாமல் விளக்கு எரியாது. அப்படி கடவுள் இல்லாமல் மனுஷன் வாழவே முடியாது. இப்போ எல்லாருமே எப்படி தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? உலகத்தோட மக்களை 2 வகையாக பிரிக்கலாம். அது இங்கிலீஷில் ஒரு டாபிக் கொடுத்துருக்குறாங்க, they lived with God, இன்னொன்று காட் லிவ்டு வித் தம். ரெண்டுக்கும் என்ன டிஃபரன்ஸு? தமிழில் ரொம்ப அழகாக கொடுத்துட்டாங்க. அவர்கள் கடவுளுடன் வாழ்ந்தார்கள், இன்னொன்று கடவுள் அவர்களோடு வாழ்ந்தார். இதில் யார் பெரிய ஆளு? ஒரு சாதுகிட்ட, நீங்கள்லாம் பெரிய துறவி, பெரிய தியாகின்னா. நான் பெரிய தியாகி இல்லையா, நீ தான் பெரிய தியாகி. இல்லையே, நான் தான் வீட்டோட வாழ்கிறேன், ஆடு மாடு கோழி இதோட இருந்துகிட்டு இருக்கிறேன், நான் எப்படி பெரிய தியாகி?
நீங்கள் தானே இதெல்லாம் விட்டுட்டு வந்துருக்கீங்க அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், பேரானந்த வடிவான இறைவனை பெறுவதற்காக நான் சின்ன சின்ன விஷயங்களை தான் விட்டுட்டு வந்தேன். ஆனால் நீ என்ன பண்ணியிருக்க? இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்காக பேரானந்த வடிவான இறைவனே விட்டுட்ட, நீ தானே பெரிய தியாகி அப்படின்னு. அந்த மாதிரி இப்போ இதில் யார் பெரிய ஆள்? They lived with God'a, God will lived with them? அப்போ நீங்கள் தான் பெரிய ஆள். ஏன்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன், கடவுள் எல்லாரோடையும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறார். ஆனால் they alone live with God. யார்? மகான்கள், பெரிய பெரிய பக்தர்கள், அவங்க தான் கான்சியஸாக கடவுளோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பட் நம்மளோட கடவுள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா விட்டால் நாம போயிடுவோம். சில குழந்தைகளை அம்மா பிடிச்சி வச்சிருவா, அது உதைக்கும், என்னமோ பண்ணும், அசுத்தம் பண்ணும், எல்லாம் பண்ணும். இதெல்லாம் பண்ணுதேன்னு தூக்கி போட்டுற மாட்டா. என்ன பண்ணுவா? தாங்கிட்டு அம்மாவே சொல்லியிருப்பா, என் குழந்தை இது மாதிரி இருந்துச்சுன்னா விட்டுற மாட்டேன், நானும் மடியில் வச்சுப்பேன். அந்த மாதிரி நாம் என்னதான் சேட்டை பண்ணாலும் கடவுள் நம்மளை விட்டு என்ன பண்ண முடியாது, போக முடியாது. வேற வழி இல்லாமல் அவர் என்ன பண்றாரு? God lived with us. நமக்கு அந்த அவேர்னஸ் இல்லை, நமக்கு அந்த கான்சியஸ் இல்லை, ஆனாலும் அவர் நம்மளோட வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இவங்கெல்லாம் கான்சியஸா கடவுளோட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதான் மகான்கள். அதனால நம்ம தமிழில் அந்த டாபிக் ரொம்ப அழகா இருக்கு. கடவுளுடன் வாழ்ந்தவர்கள் பார்ட் 1, கடவுளுடன் வாழ்ந்தவர்கள் பார்ட் 2 அப்படின்னு இருக்கு. இந்த தே காட் அப்படின்றது இல்லாமல் ரொம்ப அழகா கொடுத்துருக்குது. ஸோ யாரெல்லாம் கடவுளோட வாழணும்னு ஆசையா இருக்கீங்க? சரி, கடவுளுடன் எப்படி வாழ்வது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் Ramakrishna உடைய வாழ்க்கையும் அவருடைய அமுத மொழிகளையும் படிங்க. நம்ம புக் ஸ்டாலில் இருக்கு, வாங்கலைன்னா வாங்கிக்கோங்க. குருதேவரோட வாழணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அது அம்மா வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க, அவங்க வாழ்க்கையும் அமுத மொழிகளையும் பார்த்துக்குங்க. ஸோ கடவுளோட எப்படி வாழணுன்றத குருதேவர் வரிக்கு வரி நீங்கள் பார்க்கலாம், அவர் எப்படி வாழ்ந்துட்டு வராருன்னு. அமுத மொழிகள்லாம் பக்கம் பக்கமாக ஒவ்வொரு நிமிஷமும் how to live with God. அதே மாதிரி குருதேவரோட எப்படி வாழணுன்றது யார் காமிக்கிறா? அம்மா காமிக்கிறாங்க. பொதுவாக நம்ம கடவுளோட வாழறதுக்கு ஒரு 5 பாவனைகளை சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன பாவனை? சாந்த பாவனை, வாத்சல்ய பாவனை. வினாடி வினாலும் ஆன்சர் பண்ணீங்களா? பண்ண வேண்டியதானே. தாசிய பாவனை, சகிய பாவனை, மதுர பாவனை. இந்த யுகத்தில் குருதேவர் ஒரு பாவனையை இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கிறார், சிஷ்ய பாவனை.
இப்போ வாத்சல்ய பாவனை என்ன பண்றோம்? கடவுளை தாயாக பார்க்கறது. சகிய பாவனை கடவுளை நண்பனாக பார்க்கறது. தாசிய பாவனை கடவுளை எஜமானனை பார்க்கறது. மதுரை பாவனையில் கடவுளை காதலனாக பார்க்கறது. இந்த பாவனையில் கடவுளை வந்து என்ன பண்றோம்? குருவா பார்க்குறோம். கபீர்தாஸ் அவர் சொல்லுவார், அதாவது குருவும் பகவானும் வந்து நின்னாங்கன்னா யாருக்கு முதல்ல வணக்கம் செய்யணுமா? குருவுக்கு பண்ணணும். ஏன்னா கடவுள் கோச்சிக்கிட்டா யார் நம்மளை காப்பாத்துவா? குரு காப்பாத்துவார். ஆனால் குரு கோச்சிக்கிட்டா அந்த கடவுளே காப்பாற்ற முடியாது அப்படின்னு. நமக்கு அந்த பிரச்சனையே இல்லை. டீம் ஒன் மாதிரி என்ன ஆயிடுச்சு, கடவுளே குருவாக வந்திருக்கிறார். ஸோ அந்த மாதிரி பகவான் வந்திருக்கிறார். அவரோட எப்படி வாழணும் அப்படின்றத அம்மா தெளிவாக வாழ்ந்து காட்டிருக்கார். ஸோ கடவுளோட வாழணும் எப்படின்னா குருதேவரை படிங்க, குருதேவரோட எப்படி வாழணும்னா அம்மாவை படிங்க, இந்த ரெண்டு பேரோடையும் எப்படி வாழணும்னா டைரக்ட் டிசைபிள்லாம் படிங்க. மொத்த லிட்ரேச்சர் அவ்வளோதான் இருக்கும் அங்கே. இவர்களுடைய வாழ்க்கையில நாம வந்து குருதேவரை பார்க்குறோம். குருதேவரோட வாழும்போது வாழ்ந்தார்கள், அதுக்கப்புறம் வாழ்ந்தார்களா? கடவுள் நம்மளோட வாழ்ந்து கொண்டிருக்கிறாரா? எல்லாரோடையும் வாழறாங்கன்னு சொன்னேன். ஒருத்தன் போய் கடவுள்கிட்ட போன பிறகு கடைசியாக கம்ப்ளைண்ட் பண்ணான், கடவுளே நீங்கள் என் வழியெல்லாம் துணை இருப்பேன் என்று சொன்னீர்களே, ஆனால் நான் தனியாக தானே வந்திருக்கிறேன், என் கூட நீங்கள் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறார். இல்லைப்பா, நான் உன் கூடயே தான் வந்தேன், உன்னை தொடர்ந்து வந்துக்கிட்டு இருந்தேன், நீ வந்த பாதையெல்லாம் திரும்பி பாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது பார்த்தா அவன் கூடயே இன்னொரு பாதமும் வந்துக்கிட்டே இருக்கு. அவன் காலடி தடம் இருக்கு, இன்னொரு தடம் வந்திருக்கு. பார்த்துக்கிட்டே வரும்போது சில டிஃபிகல்ட்டான இடம்லாம் வருது, கஷ்டமான இடம்லாம் வருது, கொஞ்சம் மணல் பங்கு பொடி சுடுற இடம்லாம் வருது. திடீர்னு பார்த்தா ஒரு காலடி தடம் தான் வருது. உடனே சொன்னான், பார்த்தீங்களா கூட வரேன்னு சொன்னீங்க, இந்த இடத்துல பார்த்து எஸ்கேப் ஆகிட்டீங்களே அப்படின்னு சொல்லி கடவுளை கேட்குறான். நீ நல்லா பாடுறா, அது ஏன் காலடி தடண்டா அப்படின்னு. அப்போ என்ன, நான் எங்கே போனேன் அப்படின்னா, நான் உன்னை தூக்கி தோளில் வச்சுக்கிட்டாங்கெல்லாம் உன்னால் நடக்க முடியல அப்படின்னு சொன்னேன். ஸோ அந்த மாதிரி பகவான் நம்மளை என்ன பண்ணுறாரு, தூக்கி தோளில் வச்சு நடந்துக்கிட்டு வர்றார். பட் நாம தான் அவர் மேலே என்ன பண்ணுறதில்ல, விசுவாசம் இல்லாத இருக்கிறோம். ஒருத்தவன் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய பள்ளத்தில் விழுந்துட்டான். அவன் எப்படியோ கடைசியாக போய் ஒரு கிளையை பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு அது வரைக்கும் கடவுள் நம்பிக்கையே இல்லை, அவர் காப்பாற்றிட்டு இருக்கார், அவர் தான் வச்சிருக்கான்ற நம்பிக்கை இல்லை. ஆனாலும் என்ன பண்ணிட்டான், சரி ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு சொல்லி கடவுளே என்னை காப்பாற்று காப்பாற்றுன்னு அவரும் வந்துட்டார். இப்பயாவது கூப்பிட்டானே அப்படின்னு சொல்லி, என்னப்பா வேணும், என்னை காப்பாற்றுங்க, நான் விழுந்துட்டேன்.
என்ன பண்ணணும்னா, உங்கள் கையை கொடுத்து என்னை தூக்குங்க அப்படின்னா. நான் கையெல்லாம் கொடுக்க வேண்டாம், நீ அந்த கிளையில பிடிச்சிட்டு இருக்க அந்த கையை விட்டா போதும் அப்படின்னு. என்ன கடவுளை இப்போ போய் இப்படியெல்லாம் விளையாடிட்டு இருக்கீங்க, தயவுசெய்து கையை கொடுத்து தூக்குங்க அப்படின்னு. அவர் வந்து இல்லைப்பா நான் சொல்றது கேளு, என் மேல நம்பிக்கை இருக்கு, இல்லை நம்பிக்கைலாம் இருக்கு, அப்போ கையை விடு அப்படின்னு. அதை மட்டும் விட மாட்டேன்ட்டான். சரி எப்படியா போ, கையை விட்டா நீ பொழைச்சிப்ப, நான் இருக்கிறேன், என்ன நம்பு அப்படின்னு சொன்னார். அவன் கேட்கவே இல்லை. நைட்டெல்லாம் அந்த பனி குளிரில் நடுங்கி வரைச்சி போயிட்டான். அப்படியே காலையில் பார்த்தா அவன் காலு கீழே ஒரு 1.5 அடி தான் இருக்கு. எதனால் போயிட்டான்? நம்பிக்கை இல்லை. அப்போ நம்ம கடவுள் நம்மளோட வாழறார் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு இருந்ததுன்னா நிச்சயமா கடவுளை நாமளும் உணர முடியும். நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நம்ம உணர முடியும். இப்போ நம்ம அந்த கடவுளுடன் வாழ்ந்தவர்கள் அப்படின்றது டைரக்ட் டிசைபிளை தான் நம்ம சொல்ல போகிறோம். முக்கியமாக துறவி சீடர்களை பற்றி சொல்கிற மாதிரி இந்த பாவனையில் நாம் வாழ முடியுன்றதுக்கு குருதேவர் ஒரு புது வகையான குரு சிஷ்ய பாவனை அப்படின்னு கொடுத்துருக்காரு. ஏன்னா நம்ம எல்லாருமே இப்போ யாரை பார்க்குறோம்? குருதேவான்னு தான் சொல்லி கூப்பிடுறோம். தெரிஞ்சோ தெரியாமலோ நாமளும் அவருடைய சிஷ்யனுக்கு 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 வந்தால் கூட கடைசியில் சிஷ்யன்தான் குருதேவருக்கு சிஷ்ய பாவனையில். அப்போ அதில் வந்து இன்னும் அனுகூலமான பாவனை இருக்குது. குருதேவர் வந்து இவங்க வந்து குருவாக பார்த்தாலும் குரு மட்டும் இல்லை, தாய்க்கு மேலான அன்பை காட்டக்கூடியவராக இருக்கார். தந்தையாக அணைத்தார், குருவாக வழிகாட்டினார், தெய்வமாக இருந்து ப்ரொடெக்ட் பண்ணார். ஸோ தாயாகி தந்தையாகி குருவாகி தெய்வமாகி எல்லாமே ஆகக்கூடிய ஒரு ஒட்டுமொத்த இதுவாக நமக்கு கிடைச்சிருக்கிறார். அதை நாம் முழுசாக பயன்படுத்திக்கணும். இதை ஒவ்வொரு டைரக்ட் டிசைபிளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம பார்க்க முடியுது. சுவாமி Vivekananda ருடைய வாழ்க்கை பயணத்தை எடுத்து படித்தோம்னா அதில் இந்த கார் ஓட்டுறதுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே வரும் பின்னாடி, left turn left turn right அப்படின்ற மாதிரி. சுவாமிஜியோடைய ஒவ்வொரு பயணத்திலையும் குருதேவர் வந்து என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், எங்கே திரும்பணும் அப்படின்னு காமிச்சிக்கிட்டே போகிறத நம்ம பார்க்க முடியும். சரி, இருந்தாலும் ஒரே ஒரு இன்சிடெண்ட்டு நம்ம சொல்கிறோம். அந்த ட்ரெயினில் அவர் உத்தரப்பிரதேசத்தில் போய்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு மார்வாடி பக்தர், ஒரு வியாபாரி, அவர் வந்து அவர் என்ன சொல்கிறார், ரொம்ப ஏளனப்படுத்துகிறார். ஏன்டா எங்கே இருக்க, நல்லா உடம்பு நல்லா இருக்குது, எதுக்கு உழைச்சி சாப்பிட வேண்டியதானே, இந்த மாதிரி சன்னியாசி வேடம் போட்டுக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏளனமாக பேசுகிறாரு. வந்த சாப்பாட்டெல்லாம் வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு காமிச்சிட்டு வேற பண்ணுறார். இதுக்கு எல்லாம் குரு சுவாமிஜி வந்து பொறுமையாக இருக்கார். அந்த ஸ்டேஷனில் நிற்கிது வண்டி, நின்ன உடனே போய் உட்காரலாம் நிழலில் போனால் அந்த கூலி உட்கார கூட விடலாங்க. அப்போ என்ன ஆகுது, அவர் வந்து வெயிலே உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்போவும் அவன் முன்னாடி வந்து ஆசனம் போட்டு உட்காந்து காமிச்சிக்கிட்டே சாப்பிட்றான். இங்கே பாரு, நான் ஸ்வீட் சாப்பிட்றேன், நீ சம்பாதிச்சா நீனு சாப்பிடலாம், இல்லை நீ பட்னி கடை, இந்த பாரு இந்த தண்ணியை பாரு அப்படின்னு சொல்லி அவன் வந்து இது பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இவர் பேசாமல் உட்காந்துட்டு இருக்கார். திடீர்னு பார்த்தா ஒட்டுமொத்த காட்சியும் மாறுது. ஒருத்தர் ஓடி வரார், கையில் ஆசனம் வச்சிருக்கார், குளிர்ந்த நீர் வச்சிருக்கார், பார்சலாக சாப்பாடு கட்டிட்டு வந்திருக்கிறார். இது எல்லாம் கொண்டு வந்து ஒரு நிழல்ல அந்த ஆசனத்தை விரிச்சிட்டு வந்து சாமியை வணங்கி, சாமிஜி தயவுசெய்து வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றார். அப்போ யாருப்பா நீ, ஒன்றும் எனக்கு தெரியாத அப்படின்னா, இல்லை இல்லை நான் உங்களை பார்த்துருக்கேன். இல்லை நீ யாரையோ நினச்சிக்கிட்டு என்ன கூப்பிடுற, இல்லை உங்களை தான், இப்படி எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் சொல்கிறார். அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவர் நான் வந்து ஒரு மிட்டாய் கடை வச்சுருக்கிறேன், நான் ராமர் என்னுடைய இஷ்ட தெய்வம், அவர் வந்து என்னை தூக்கத்தில் எழுப்பி என் குழந்தை பசியோடு இருக்கு, நீ சாப்பாடு செஞ்சு கொண்டு எடுத்துகிட்டு போன்னு சொன்னார். நான் முழிச்சு பார்த்தேன், இது கனவு போல் இருக்குன்னு சொல்லி மறுபடியும் தூங்கிட்டேன். அப்புறம் என்னை தள்ளி எழுப்பினார். எழுப்பின உடனே நான் எந்திரிச்சு இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தேன், உங்களை காமிச்சாரு, அதை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னார். அவர் சுவாமிஜி அப்படியே எந்த அளவுக்கு இப்போ இது பண்ணினது யாரு? ராமபிரான். ராமபிரான் யாரு? இங்கே என்ன ஆச்சு, நாம Mahabharata த்தில் பார்ப்போம். அதாவது ஆஞ்சநேயர் வருவார் கிருஷ்ணனை பார்க்க. உடனே கிருஷ்ணன் வந்து கிருஷ்ணன்லாம் பார்க்க மாட்டான், ராமனா இருந்தால் தான் பார்ப்பான், நான் ராவணா மாறிடுறேன், அந்த ருக்மணி அம்மாவை யாரையோ கூப்பிட்டு நீ வந்து என்ன பண்ணிக்கோ, சீதையா மாறிக்கோ அப்படின்னா. அந்த மாதிரி இந்த மிட்டாய் கடைக்காரங்கிட்ட குருதேவர் போய் நின்னான்னா யாரையா நீ போய் அப்படின்னும். ஏன்னா யோகானந்த மகாராஜா தோட்டக்காரன் நினச்சி பூவெல்லாம் பறிக்க கொடுக்க சொன்னார், யாருன்னு தெரியாது. அதனால இவர் என்ன பண்ண வேண்டியதா இருக்கு, ராமரா போனாதான் அவனுக்கு தெரியும் யாருன்னு சொல்லி. அப்போ சொல்லிட்டு என்ன பண்றாரு, தன்னுடைய குழந்தை கூட்டு அப்பா இந்த மாதிரி இவருக்காக எவ்வளவு சிரமம் எடுத்துக்கொண்டு ராமரா வேற மாறி அங்கே போய் அவர்கிட்ட சொல்லி அவருக்கு ஏற்பாடு பண்ணும். இது வந்து ஒரு சாம்பிள் தான். இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான விஷயங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. நாம இருந்தாலும் இந்த டைரக்ட் டிசேபிள் வாழ்க்கையில் இந்த சாப்பாட்டு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு போவோம். ஏன்னா எல்லாருக்குமே சாப்பாடு முக்கியம். குருதேவர் சாப்பாடு போடுறாரா என்னன்னு, யாருக்கு போடுறாரா இல்லையா, எங்களுக்கு போடுறாரு. இந்த பாராநகர் மடத்தில் இருக்கும்பொழுது குருதேவர் மறைவுக்கு பின்னாடி சுவாமி நிரஞ்சனானந்த மகாராஜ் அவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அடிக்கடி அங்கே பட்னி தான், பிச்சைக்கு போனால் தான் ஏதாவது கிடைக்கும், அது கொஞ்ச நேரம் கிடைக்கும், கிடைக்காம போகும். திடீர்னு ஒரு நாள் அவர்களை குருதேவர் நம்மளோட இருக்காரா பார்க்கணும், என்ன பண்ணும், இன்றைக்கி யாரும் பிச்சைக்கு போக வேண்டாம், நம்ம எல்லாம் உட்காந்து மெடிடேஷன் பண்ணுவோம், அவராக சாப்பாடு கொண்டாந்து கொடுக்குறாரான்னு பார்க்கணும், அப்போ தான் அவர் நம்மளோட இருக்கிறாருன்னு தெரியணும்.
சரின்ட்டு எல்லாம் தியானம் பண்ண உட்காந்தாச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தது. அவரும் வெயிட் பண்ணி பார்த்தாரு, யாரும் போக மாட்டானுங்க போல் இருக்குன்னு நினச்சிட்டு கதவு தட்டு திறந்து பார்த்தா பெரிய தட்டு நிறைய நிறைய உணவு பதார்த்தங்கள்லாம் இருக்குது. எங்கேருந்து வந்ததுன்னா பக்கத்தில் கங்கை கரையில் லாலா பாபு வீட்டு கிருஷ்ணர் கோவில் இருக்குது. அந்த கிருஷ்ண கோவில் பிரசாதத்தை ஃபுல்லாக இங்கே அனுப்பி வச்சுட்டார், கொண்டு போங்கயான்னு. அங்கே ராமர், இங்கே கிருஷ்ணர் பிரசாதத்தை கொண்டு வந்து கொடுக்குறார். அப்புறம் டெஸ்ட் பண்ணல, டெய்லி இதே மாதிரி கொண்டு வான்னு சொல்ல. அப்புறம் வழக்கம் போல் பிச்சைக்கு போயிட்டாங்க. அதை இருக்கிறான்னு அப்பப்போ என்ன பண்ணிக்கிறாங்க, டெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி சுவாமி பிரம்மானந்தர், துரியானந்தர் இவங்கெல்லாம் அயோத்தி பக்கம் தீர்த்த யாத்திரை போயிருக்கிறாங்க. அப்படி தீர்த்த யாத்திரை போயிட்டு இருக்கும்பொழுது ஒரு நாள் துரியானந்த மகாராஜ் காஞ்சி போன சப்பாத்தியை கொண்டு வந்து கொடுக்குறார். அதை கடிக்கவே முடியல. அதை பார்த்துட்டு துரியானந்த அழறார், இந்த மாதிரி குருதேவர் உங்களை எப்படிலாம் பார்த்துக்கிட்டார், ராஜா ஆச்சே இப்படிலாம் பார்த்துக்கிட்டார், நான் இந்த மாதிரி உங்களுக்கு காஞ்சி போன சப்பாத்தி கொடுக்குறேனே அப்படின்னு வருத்தப்பட்டு அழறாரு. அடுத்த நாள் பிச்சைக்கு போயிட்டு வந்து ஒரு அவிச்ச கிழங்கு கொண்டு வந்து கொடுத்தார். அதை சாப்பிட்ட உடனே எரிச்சல், தொண்டை எரிச்சல், கத்துறாரு. அப்புறமா போய் ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து அதை புழிஞ்சி சாராக கொடுத்தது. இதெல்லாம் பார்த்த உடனே சுவாமி பிரம்மானந்தருக்கே ரொம்ப கொஞ்சம் கடுப்பாயிடுச்சு. என்ன அது குருதேவர் நம்மளை காப்பாற்றிட்டு இருக்காரா என்னன்னு அவருக்கு மனசுக்குள்ளே வந்தது. அப்போ அவர் சொன்னார் குருதேவர்கிட்ட, குருதேவா ஒரு கவலம் சாப்பாடு கூட உன்னால் கொடுக்க முடியலன்னா எதுக்கு எங்களை வீடு வாசலை விட்டு வர சொன்னீங்க? நாளைக்கு காலையில் எனக்கு கிச்சடியும் சூடாக கிச்சடியும் ஊறுகாயும் தரல, கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணலன்னா நீங்கள் என்னோட இருக்கீங்கன்னு ஒத்துக்க மாட்டேன், கிடைச்சாதான் நீ எங்களோட இருக்குங்கன்னு நம்புவேன் அப்படின்றார். சரின்ட்டு இவங்க அடுத்த நாள் அன்றைக்கி தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் சரயு நதிக்கு குளிக்க போயிட்டு இருக்கும்போது ஒரு வைஷ்ணவர் வந்து அவங்கள ஓடி வந்து வணங்குறார். வணங்கி, சுவாமிஜி நீங்கள் நேற்றுலேருந்து பசியோடு இருக்கீங்க, விரதமாக இருக்கீங்க, நான் வந்து ராமருக்கு கிச்சடியும் ஊறுகாயும் படைச்சி வச்சுருக்கிறேன், இப்போ நிவேதம் பண்ணி வச்சுருக்கிறேன், தயவுசெய்து வந்து சாப்பிடுங்க அப்படின்னோடனே இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன கேட்டோமோ அதுவே இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அப்புறம் அவங்க சொல்கிறாங்க, வணங்கி சொல்கிறாரு, உங்கள் அருளால் தான் எனக்கு என்னுடைய இஷ்ட தெய்வம் காட்சி கிடைச்சிது அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க அப்படின்ன உடனே அவர் சொல்கிறார், 24 வருஷமாக நான் ராமருடைய காட்சிக்காக தவம் பண்ணிட்டு கிடக்கிறேன். ஆனால் நேற்று இரவு தான் ராமர் வந்து என்னை தொட்டு எழுப்பி எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு கிச்சடியும் ஊறுகாயும் பண்ணுன்னு சொன்னார். சரின்ட்டு நான் பண்ணி அதை வந்து சரயு நதி கரையில் நாளைக்கு காலைல 2 சாது வருவாங்க, அவங்களுக்கு சாப்பிட கொடுங்க அப்படின்னு சொன்னார். உங்கள் அருளால் தான் எனக்கு ராமருடைய காட்சி கிடைச்சிது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி அவர் என்ன கேட்டாரோ அதே மாதிரி சூடான கிச்சடியும் ஊறுகாயும் கிடைச்சி குருதேவர் வந்து நம்மோட இருந்துகிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்க்குறார். சுவாமி சிவானந்தர் அவர் ஜென்ரலாக சொல்லிட்டார், அவர் என்ன சொன்னார், நாங்கள்லாம் ரொம்ப காடு மேடுன்னு அலைஞ்சிருக்கோம், ஊர் ஊராக திரிஞ்சிருக்கோம், தவம் பண்ணியிருக்கிறோம், கடுமையான தவம்லாம் பண்ணியிருக்கிறோம், எத்தனையோ மலைகளெல்லாம் ஏறி இறங்கி இருக்கிறேன். ஆனால் எந்த இடத்துலையும் ஒரு சின்ன கஷ்டம் கூட வந்ததில்லை, ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கல, ஒரு பசியால் அவதிப்பட்டது கிடையாது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு சொன்னால், குருதேவர் எங்களோட அருகிலே இருந்து, அருகிலே இருந்து எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டார், அதுலேருந்துலாம் எங்களை காப்பாற்றினார் அப்படின்றார். கடைசியில் அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத போகிறப்போ அவர் வந்து என்ன நினைக்கிறார், உடம்பை விட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறார். அன்னைக்கு நினச்சிட்டு அந்த மாதிரி இது தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்கே சிவபெருமான் காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுத்து அந்த காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அப்போ இவருக்கு அந்த மைண்டெல்லாம் அப்படியே மேலே எழும்பி போய்கிட்டே இருக்குது. திடீர்னு அந்த காட்சி மாறி அதே சிவபெருமான் அப்படியே குருதேவராக நிற்கிறார். இருந்துட்டு, நீ இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, இது உன்னை வச்சு இன்னும் கொஞ்சம் வேலை செய்ய வேண்டியது இருக்குது, கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லி பொறுமையா இரு அப்படின்னு சொல்கிறார். அந்த மாதிரி ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி கூட கூட இருந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. சுவாமி பிரேமானந்தர் உங்களுக்கு தெரியும். அதாவது குருதேவருடைய பூஜை பண்ணுறார். அதாவது நமக்கு தெரியும், ஸ்ரீராமகிருஷ்ணனுடைய மறைவுக்கு பின்னாடி சுவாமி ராமகிருஷ்ணானந்தர் பகவானை பூஜிக்கிறார். அவர் எப்படி பூஜை பண்ணார்னு உங்களுக்கு தெரியும். அவர் பொறுத்தவரையில் குரு மகாராஜ் எங்கேயும் போகல, அவர் அப்படியே அங்கே தான் இருக்கிறார். அதனால் அவருடைய வர்ஷிப்பே நமக்கு தெரியும். நேற்று சுவாமிஜி சொன்ன மாதிரி பல்லுக்குச்சிலேருந்து எல்லாத்தையும் கொடுத்து கரெக்டாக கவனிச்சுக்கிட்டு வந்திருந்தார். திடீர்னு சுவாமிஜி வந்தவர், நீ சென்னைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டார். அதெல்லாம் எப்படி நான் குரு மகாராஜை விட்டுட்டு போவேன் அப்படின்னு அவர் சொல்ல. ஏன்னா குரு மகாராஜ் எங்கே இருக்காரு? இங்கேயும் இருக்கார். அவரை தூக்கிட்டு அவர் உடனே கிளம்பிட்டார். இவருடைய பூஜை யார் பார்க்கணும்? அந்த பொறுப்பு வந்து சுவாமி பிரேமானந்தர் அதே மாதிரி Ramakrishna செஞ்ச மாதிரியே பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் குருதேவருக்கு பூஜை பண்ணிட்டு வந்து அவர் வந்து ஒரு புது ட்ரெஸ்ஸு குருதேவருக்கு நிவேதனம் பண்ண ட்ரெஸ்ஸை எடுத்து போட போகிறார். போட்டுக்கிறேன். உடனே பாபுராம், நீ மட்டும் புது சட்டை போட்டுக்க போகிற, என் சட்டை கிழிஞ்சிருக்க பார்க்க மாட்டியா? என் மேலே உனக்கு அன்பே இல்லையாப்பா அப்படின்றார். நான் சொல்ல, குருதேவர் சொல்கிறார். அவர் வந்து உடனே அந்த பிரம்மச்சாரி கூட்டு இங்கே வாப்பா, என்ன ஆச்சு குருதேவர் ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு வா அப்படின்னு பார்த்தா அது கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே அவர் வந்து என்ன, ஈவன் அந்த கோயில் பாதை இது எல்லாத்தையும் சரியாக க்ளீன் பண்ண வச்சு அவர் நடந்து போகிற பாதை இது அப்படின்னு சொல்லி கூடயே இருக்கிறார் அப்படின்றது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையின் மூலமாகவும் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது.
அதே மாதிரி சுவாமி சாரதானந்தர் அவங்கெல்லாம் இதுக்கு போயிருக்காங்க, சார்தாம் தீர்த்த யாத்திரை. அதில் பத்ரிநாத் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் அவங்க போகிறாங்க. சாப்பாடுலாம் 2 நாளுக்கு ஒரு தடவை அந்த மாதிரி ஒரு ஒரு வேளை தான் கிடைக்குது. பக்கத்து கிராமத்தில் கொஞ்சோண்டு சாப்பாடு கிடைச்சிது. துரியானந்தர் இருக்கார், இன்னொரு சுவாமி இருக்கார், மொத்தம் 3 பேர் இருக்காங்க. அந்த டைமில் இந்த சாரதானந்த மாதிரி தோணுது, சரி இப்படிலாம் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், குருதேவர் உண்மையிலே இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட இருக்காரா அப்படின்னு. அப்போ அவர் மனசுக்குள்ளே நினைக்கிறார், குருதேவா நாளைக்கு எனக்கு பூரியும் அல்வாவும் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணால் நீ என்னோட இருக்கிறேன்னு சொல்லி நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் படுத்துட்டார். அடுத்த நாள் காலைல அந்த கிராமத்தில் ஏதோ சந்தை மாதிரி நடக்கு. அந்த சந்தை வழியாக போயிட்டு இருக்கும்போது ஒரு ஹோட்டல் கடைக்காரன் வந்து கூப்பிட்றான், ஏ சாது நில்லுன்னு சொல்லி வந்து ஓடி வந்து கூப்பிட்றான், சாமி இங்கே வாங்க வாங்கன்னு. அவர் என்ன வந்து வந்து உடனே கிட்ட மாதிரி கொஞ்சம் பலகாரம்லாம் இருக்குது சாப்பிட்டு போங்க சாமின்னு. இல்லை இல்லை, என் கூட 2 பேர் அங்கே தங்கி இருக்கிறாங்க, நீ ஏதாவது கொடுக்கணுன்னா பார்சல் பண்ணி கொடு, நான் போய் அங்கே சாப்பிட்டுக்கிறேன். இல்லை இல்லை சாமி, அதை பிறகு பார்த்துக்கலாம், நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க சாமி, அதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. அவர் சரின்ட்டு அவர் அப்புறம் கொடுப்பான்னு நினச்சிட்டு போய் உட்காந்து சாப்பிட்டார். ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ அந்த 2 பேர் அங்கே இருக்காங்கண்ணா, அதெல்லாம் தர முடியாது போயா அப்படின்னு. இவர் வேண்டும் போதே என்ன சொன்னார்னா, எனக்கு மட்டும் சொல்லி வேண்டார், எனக்கு மட்டும் சொல்ல, எனக்கு பூரியும் அல்வாவும். சரி, இந்த பூரி அல்வாலாம் உடனே வீட்டில் கிடைக்காது, ஒரே நேரத்தில் செய்ய முடியாத, வாங்குறதுக்கெல்லாம் நிறைய ஹோட்டல் கடைக்கே போய் குருதேவர் ஆர்டர் பண்ண மாதிரி அவன் சொன்னான். அடுத்து இதை சாப்பிட்டு அப்புறம் அதெல்லாம் பார்த்துக்கலான்னு சொன்னான். சரி கொடுப்பான்னு நினச்சிக்கிட்டு தான் இவர் சாப்பிட்டாரு. சாப்பிட்டு முடிச்சோன்னா அதெல்லாம் தர முடியாது போய் அப்படின்னு. அந்த மாதிரி அவர் கேட்ட அந்த பூரியும் அல்வாவும் அங்கே அவருக்கு கிடைக்குது. அதே மாதிரி சுவாமி திரிகுணாதீதானந்தர், அவர் நிறைய சாப்பிடுவார், நிறைய நாள் சாப்பிடாம கூட இருப்பார். அவர் ஒரு நாள் சொல்லாமல் கொள்ளாமல் வந்த புதுசுலேயே ஆரம்பத்திலேயே தீர்த்த யாத்திரை போகிறேன்ட்டு ஒரிசா பக்கம் போயிடார். ரொம்ப யங் அவர், சின்ன பையனாக இருக்கும்போது. அப்போது சாயந்தரம் ஆயிடுச்சு, ஏதாவது கிராமத்துக்கு போயிடலான்ட்டு போவார். பாதம் மாறி ஒரு பெரிய காட்டுக்குள்ளே போயிடுறாரு. பெரிய காட்டுக்குள்ளே போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எந்த பக்கமும் இருட்டாயிடுச்சு, வேறு வழியே இல்லாமல் அங்கே விலங்குகள்லாம் இருக்கிறதுனால அடிச்சிருமோன்னு சொல்லி பயந்துக்கிட்டு அந்த ஒரு பெரிய மரத்தில் ஏறி கிளையில் ஏறி படுத்து தூங்கிட்டார். பசியோட, 2 நாளாக பசி.
அவ்வளோ பசியாக இருக்குது. அப்புறம் அங்கே வந்து ஒருத்தருக்கு ஒரு ஐயா சாது, ஓ சாது கொஞ்சம் இறங்கி வாப்பா, தயவுசெய்து இறங்கி வாப்பா, அங்கே கொஞ்சம் பலகாரம் இருக்குது, சாப்பிட்டு பசியாரு அப்படின்னு சொல்கிறார். அப்புறமா போய் ஒரு சொம்பு தண்ணி கொண்டாந்து வைக்கிறாரு. இவர் இறங்கி வந்து அதை சாப்பிட்றாரு. சாப்பிட்டு பார்க்குறாரு, அவரை காணும். சரின்ட்டு காலையில் எழுந்திரிச்சு அந்த காட்டில் தேடி பார்க்குறாரு. அங்கே மனுஷன் நடமாட்டத்துக்கான எந்த அறிகுறியுமே இல்லை, பக்கத்தில் கிராமமோ எதுவுமே கிடையாது. அப்போ யார் வந்திருப்பா?